ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 41, இறுதி அத்தியாயம். அழைப்பிதழை கண்ட பூமதிக்கு கண்ணீர் கொட்டியது. எம் சக்திவேல் பின்னாடி பில் மாதிரி நீளமாக அவன் படிப்பை போட்டு இதய அறுவை சிகிச்சை நிபுணர் என்றும் அதன் கீழே மாணவர்களுக்கு பரிசு கொடுப்பவர் திருமதி Poomathi Sakthivel, PS private limited உரிமையாளர் என்று போட்டிருந்தார்கள். இந்த கௌரவம் கணவனால் தனக்கு கிடைத்தது என்று பெருமையாக நினைத்தாள். உண்மைதான், அவள் படிப்பு கொடுத்தாள் அவனுக்கு. அவன் ஊரில் அவளுக்கான ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி கொடுத்தான். நெகிழ்வாக கட்டிக்கொண்டாள். மறுநாள் பட்டுப்புடவை கட்டி அழகாக முகம்கொள்ளா பூரிப்புடன் விழா மேடையில் கணவனின் அருகே அமர்ந்திருந்தாள் அவள். அவளுடைய 4 தோழிகளும் தோழியின் கனவு நிறைவேறுவதை காண வந்துவிட்டார்கள். சக்திவேல் தான் பூஜா மூலம் தகவல் சொல்லி சர்ப்ரைஸாக வரச் சொன்னான். கரஸ்பான் பேசிய போதுதான் உயிருக்கு போராடியதையும் ஆபரேஷன் பண்ணினால் பிழைக்கவே வாய்ப்பில்லை என்றபோது சக்திவேல் எவ்வளவு தைரியமாக செய்தார் என்று புகழ்ந்தவர் நம் பள்ளியின் முன்னாள் மாணவன் என்று நான் பெருமைப்படுகிறேன் என்றார். தலைமை உரையாற்றிய சக்திவேல் மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் பேசினான். கடைசியாக ஒரு வார்த்தை, கரஸ்பான் என்னோட திறமை, அறிவு, உழைப்பு, படிப்பு என்று பாராட்டினார். உண்மைதான், எனக்கு இதெல்லாம் கொடுத்தவள் என் மாமா பெண் பூமதி என்ற 14 வயது சிறு பெண். நான் சாதித்து விட்டேன் என்கிறீர்கள். என்னை சாதிக்க வைத்தவள் அந்த 14 வயது பெண். எத்தனை துணிச்சலா என்னை சென்னைக்கு அனுப்பினாள். இந்த ஊருக்கே எங்கள் வாழ்க்கை தெரியும். என்னை உயர்ந்த இடத்தில் அமர வைத்து அழகு பார்த்த பெண்ணை அடுத்தவருக்கு கொடுக்க மனமில்லாமல் நானே எடுத்துக்கொண்டேன். இந்த மேடையில் மாணவர்களான உங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்னோட மனைவிதான். உங்க அம்மா அப்பா உங்களை படிக்க அனுப்புகிறார்கள். உங்கள் கவனம் சிதறாமல் படித்து முன்னேறி காட்டுங்கள் என்றான். பூமதியை பேசச் சொல்ல அவள் கலங்கிய கண்களை துடைத்து கொண்டு, எனக்கு வழிகாட்டியா ஆதரவா இருந்தது மில்லுக்கார செட்டியாரும் ஆச்சியும் தான். அவர்கள் இல்லை என்றால் நானும் இல்லை, என் மச்சானும் இல்லை என்றாள். மாணவர்களுக்கு தன் கையால் பரிசு கொடுத்தாள். சந்தோஷமாக கணவனின் அருகே நின்று போட்டோவிற்கு மாணவர்களுடன் போட்டோ எடுத்து கொண்டாள். அவளுடைய ஆசை நிறைவேற கணவன்தான் காரணம் என்ற நெகிழ்ச்சி. மேடையை விட்டு இறங்கியவளை தோழிகள் சூழ்ந்து கொள்ள, நீங்க எப்படி வந்தீங்க என்றாள் சந்தோஷமாக. அவள் சந்தோஷத்தை அந்த மைதானத்தின் இருளில் நின்று கண்கலங்க பார்த்தான் குணசீலன். அன்று மட்டும் சக்திவேலிடம் இவளின் காதலை பற்றி சொல்லாமல் நான் போயிருந்தால் இப்ப எதுவுமே நடந்திருக்காது. நான் செய்த ஒரே உருப்படியான வேலை என்று நினைத்து கொண்டான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் உறவுகளிடம் விடைபெற்று கணவனுடன் மதுரை நோக்கி சென்றாள். விமானத்தில் மும்பை சென்று அங்கிருந்து ஹனிமூனுக்காக ஆப்பிரிக்கா தீவை நோக்கி சென்றார்கள். இது திடீர் பயணம் இல்லை. சக்திவேல் மனைவியுடன் வாழ்க்கையை தொடங்க பிளான் பண்ணித்தான் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணினான். 15 நாட்கள் ஹனிமூன். வரும் வழியில் முக்கியமான 3 ஆபரேஷன்களை முடித்துவிட்டு மும்பை வந்து ஒரு வாரம் தங்கி ஆபரேஷன் முடித்துவிட்டு ஊர் வந்து சேர்ந்தார்கள். சுனில் ரெட்டி மேற்படிப்பு படிக்கிறான். மெய்யம்மைதான் குழந்தையை கிரச்சில் விட்டுவிட்டு சென்றாள். அடுத்த 3 மாதங்கள் ஓடிப்போனது. பூமதி கர்ப்பமானாள். அவள் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. சக்திவேல் கண் கலங்கி விட்டான். பூமதியோடு இன்னும் ஒரு உறவு அவனுக்கே அவனுக்கு என்று. அப்பத்தா சென்னைக்கே வந்துவிட்டார். அப்பத்தாவும் கணவனும் அவளை கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொண்டார்கள். ஒரு நாள் குணசீலன் குணமதியை போனில் அழைத்து, நாளைக்கு காலையில் நம்ம ஊர் கோவிலுக்கு வர முடியுமா என்று அவன் கேட்க, ஏன் என்று அவள் தடுமாற, கல்யாணம் பண்ண கோவிலுக்குத்தான் போகணும், உள்ளே வர முடியுமான்னு நாகரிகமாக கேட்கிறேன் என்று அவன் பல்லை கடிக்க, காலையில் 8:30 மணிக்கு வந்துரு, புடவை கொடுத்து விடுவேன், அதை கட்டிக்கிட்டு வா, அப்புறம் நகை நட்டு எதுவும் வேண்டாம், காதுக்கு தோடு வாங்கி கொடுத்துருக்கிறேன், கவரிங் வளையலும் செயினும் வாங்கியிருக்கேன், அதைத்தான் போட்டுக்கிட்டு வரணும், மீறி ஏதாவது நகை போட்டுக்கிட்டு வந்த மீதி இருக்கிற அந்த ஒத்த காலையும் ஒடிச்சு விட்டுருவேன், சரியா நொண்டிக்கோழி என்றான். அவ்வளவுதான், ஃபோனை வச்சிட்டான். அவனே எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி ஆள்கிட்ட கொடுத்து விட்டான். குணமதி யாரிடமும் சொல்லலை. காலையில் கிளம்பி வந்தவளை பார்த்து, என்னடி கல்யாணத்துக்கு போறியா என்று அம்மா கேட்க, ஆமாமா, இப்போ எதுவும் கேட்காத, சீக்கிரம் வந்துடுவேன், வந்த பிறகு சொல்றேன் என்று கோவிலுக்கு தன்னுடைய 3 சக்கர வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டாள். அந்த காலை நேரத்தில் கோவிலில் ஐயர் மட்டும்தான் இருந்தார். குணமதியை பார்த்ததும், என்னம்மா இன்னைக்கு காலையிலேயே வந்திருக்க என்று கேட்க, ஆமா சாமி என்றாள். அடுத்த 10 நிமிடத்தில் பட்டு வேட்டி சட்டையில் உள்ளே வந்த குணசீலனை பார்த்து அரண்டு விட்டார் ஐயர். அவர்கள் விஷயம்தான் ஊரெறிந்த கதையாச்சே. என்ன சாமி அப்படியே நின்னா என்ன அர்த்தம்? எனக்கும் இவளுக்கும் கல்யாணம் பண்ணி வையுங்க என்றான். என்னது என்று அவர் அலற, எதுக்கு இப்ப இந்த ரியாக்ஷன், இவ வீட்டில் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க என்றான். அது தெரியும், ஆனா சுப்புத்தாயி என்று அவர் பதற, யோ இந்த நொண்டிக்கோழி எவ்வளவு தைரியமா வந்து நிற்கிறா, நீ என்னையா இப்படி பயப்படுற, போ போ என்று விரட்ட அவரும் தான் என்ன செய்வார்.
இந்த மாலையை அவனுக்கு போடு என்றார். அவள் அவனுக்கு மாலை போட அவன் அவளுக்கு போட்டான். மந்திரம் சொல்லி மஞ்சள் கயிற்றில் கோர்த்த தாலியை கொடுக்க வாங்கியவன் அவள் கழுத்தில் கட்டினான். ஐயரே பூக்கள் தூவி ஆசீர்வாதம் செய்தார். பின்னே அவன் இப்ப அவருக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளியாச்சே. மில்லில் இருக்கும் சின்ன பிள்ளையார் கோவில் பூசாரியும் இவர்தானே. அவள் நெற்றியில் குங்குமம் வைத்து அவளை தன்னுடையவள் ஆக்கி கொண்டான். கோவிலை வலம் வர அவன் எப்போதுமே வேகமாக நடப்பான். அவன் மறந்துவிட்டு செல்ல குணமதி ஆற அமர நடந்தாள். அவளும் தன் காதலன் கணவனாகியதில் உணர்ச்சி வசப்பட்டு இருந்தாள். ஐயர்தான் பார்த்துட்டு, குணா, கல்யாணத்தன்னைக்கு மனைவி கூடத்தான் பிரகாரம் வலம் வரணும் என்றதும் தான் திரும்பி நின்று பார்த்தான். அவள் ஆற அமர வர, அட அழகா தேர் மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு வர்றா என்றவன் அவளுடன் சென்று நிதானமாக சுற்றியவன், இன்னைக்கு மட்டும்தான் இப்படி சரியா வருவேன் சரியா என்றான். அவள் முகம் கொள்ளா பூரிப்புடன் வந்தாள். இருவரும் வெளியே வந்து ஒரு ஆட்டோ பிடித்து குணமதி வீட்டிற்கு செல்ல அங்கே அவர்களுக்கு அதிர்ச்சி. ஏன் இப்படி, நாங்கள் தான் சம்மதம் சொன்னோமே என்று கேட்க, என் அம்மா என்றான் ஒற்றை வார்த்தையில். சுப்புத்தாயி பற்றி தெரிந்ததால் மற்ற சம்பிரதாயங்களை அக்கம் பக்கத்தாருடன் குணமதி அம்மா செய்ய பொறுமையாக இருந்தான் குணா. அதற்குள் சுப்புத்தாயி அவன் ஆயா மாமா அனைவருக்கும் தகவல் போய்விட்டது. இங்கே பால் பழம் சாப்பிட்டு ஆட்டோவில் கிளம்பியவன் நேராக சென்றது அவன் வீட்டிற்குத்தான். இறங்கியவனைக் கண்டு நெஞ்சிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு அழுதார் அம்மா. அழுதார் சுப்புத்தாயி. அம்மாவும் தம்பியும் சமாதானப்படுத்தினார்கள், கேட்கலை. அவன் நேராக வீட்டிற்குள் போக போக பூமா ஆரத்தியுடன் வந்து ஆரத்தி எடுத்தாள். இவ என் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது என்று சுப்புத்தாயி சொல்ல அவன் நேராக சென்று விளக்கேற்று என்றான். அவள் விளக்கேற்ற சாமி கும்பிட்டுவிட்டு அவன் வாடகைக்கு பிடித்து இருந்த வீட்டிற்கு வந்துவிட்டான். குணமதிக்கு அப்போதுதான் நிம்மதி வந்தது. என்னடி என் அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு இருந்தியா இந்நேரம்? கொஞ்ச நாள் தான், பூமா பூஜா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ அங்கே போய்தான் ஆகணும், என் அம்மாவை சந்திச்சு தான் ஆகணும், ரெடியா இரு என்றான். அன்று இரவு அவன் கையால் அவளுக்கு அழகான கொலுசு போட்டுவிட்டு முதன் முதலாக அவளுடைய அந்த பாதிக்கப்பட்ட காலில்தான் முத்தமிட்டான். மிஞ்சி போட்டு அழகு பார்த்தான். ஒரு விபத்தில்தான் அவளால் நடக்க முடியாமல் போனது. அவன் அவளை முழு மனதோடு மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவளை தன் முரட்டு அன்பால் திணற அடித்தான். குணமதி வெற்றி பெற்ற தன் காதலையும் கணவனையும் நெஞ்சில் தாங்கிக் கொண்டாள். அவளுடைய துணிகளை தவிர வேற எதுவும் இந்த வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது என்று சொல்லிவிட்டான். அவன் வார்த்தையால் நொண்டிக்கோழி என்று எத்தனை பேர் இருந்தாலும் கூப்பிடுவான். அதே இடத்தில் அவளை மகாராணியாய் தாங்குவான். தன்னுடன் வேகமா அவள் வரலை என்றால் யாரையுமே கண்டுகொள்ளாமல் அவளை கையில் தூக்கி கொண்டு போய்விடுவான். அவனுடைய முரட்டு அன்பை குணமதி சிறு வயதிலேயே புரிந்து கொண்டவள். இப்போது அவனுடைய அன்பை திகட்ட திகட்ட காதல் வாழ்க்கையை அவனுடன் வாழ்ந்தாள். அவளை கூப்பிட்டால், அவளை அவன் எந்த வார்த்தையால் எப்படி கூப்பிட்டால் என்ன, அவன் அன்பு நிச்சயம். பிறகு என்ன? அடுத்த ஒரு மாதத்தில் குணவேலனுக்கு பூமாவை கேட்டு அவன் அம்மா அப்பா இவனிடம் வர, எங்க அம்மா ஒத்துக்காது, எங்க கல்யாணம் நடந்த மாதிரி தான் நடக்கும் என்றவன் அம்மாவிடம் பேச, சுப்புத்தாயி முடியாது என்று மறுக்க, ஆயா மாமா உதவியுடன் எளிமையாக கோவிலில் பூமா குணவேல் திருமணத்தை முடித்துவிட்டு தான் இருக்கும் வீட்டில் அனைவருக்கும் விருந்து கொடுத்தான். குணமதி தன் நாத்தனார் கல்யாணத்தை சிறப்பாக கணவனுடன் செய்தாள். அவர்களும் எதுவும் போடலை, இவர்களும் எதுவும் போடலை. குணவேல் வீட்டில் பூமா நன்றாக பொருந்தி போனாள். இதோ பாருடே, எனக்கு வீட்டு வேலை செஞ்சு பழக்கமே இல்லை. நீ இந்த காலோட இப்படி அப்படி போகிறத பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்கு. வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம் என்றான் முரடன் குணசீலன். திடீரென திருமணம் நடந்தாலும் பூமதி டிராவல் பண்ணக்கூடாது என்பதாலும் பூமதி வரலை. அப்பத்தாவை அனுப்பி வைத்தான். சுப்புத்தாயியும் விவரம்தான். குணமதி மருமகளா வந்த பிறகு இனி என்ன செய்ய முடியும் என்று விட்டுவிட்டார். அதற்காக திருமணத்துக்கு போகவும் இல்லை. அடுத்த 3 மாதத்தில் குணமதி தாசில்தாராக பணி நியமனம் பெற்றாள். அவள் எழுதிய தேர்வில் வெற்றி பெற்று தாசில்தார் ஆனாள். திருப்பத்தூரில்தான் வேலை. அவளுக்கு ஜீப் கொடுக்கப்பட்டது. போய் வந்தாள். பூமதிக்கு சென்னையில்தான் டெலிவரி. எனவே நெருங்கிய சொந்தங்களை கூப்பிட்டு மனைவிக்கு வளைகாப்பு வைத்தான் சக்திவேல். அனைவரும் சென்ற பின் அப்பத்தாவுடன் இருந்தார். மில்லில் அந்த யூனிட் சிறப்பாக நடந்தது. இங்கே இருந்தே மில்லை பார்த்து கொண்டாள் பூமதி. குணமதி கர்ப்பமானதும் திருப்பத்தூரில் வீடு பிடித்து அவள் அம்மாவுடன் வைத்துவிட்டு இவன் வாரம் இருமுறை போய் வந்தான் குணசீலன். அப்பச்சியும் ஆச்சியையும் அவன் பார்த்து கொண்டான். பூஜாவிற்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்தான். அவள்தான் அத்தாச்சி, ரெண்டு அத்தாச்சிக்கும் குழந்தை பிறக்கட்டும், அப்புறம் என்னோட கல்யாணத்தை ரொம்ப கிராண்டாக பண்ணணும் என்றாள். அவனும் சின்ன தங்கையின் ஆசையை மறுக்கலை. அதே சமயம் பூஜாவிற்கு போடும் நகை மாதிரி பூமாவிற்கும் செய்ய வேண்டும். பிறந்த இருவரில் ஒருத்திக்கு மட்டும் செய்வது நியாயம் இல்லை. எனவே பொறுமையா செய்யலாம் என்று முடிவு எடுத்து விட்டான். சக்திவேல் மனைவியை தன் அன்பினால் குளிப்பாட்டினான்.
5 வருடங்களுக்கு பிறகு 2 அடுக்காக இருந்த அந்த பெரிய ஒரே மாதிரியான இரு மாடி வீடுகளுக்கும் அன்றுதான் கிரகப்பிரவேசம். முதலில் சக்திவேல் கிரகப்பிரவேசம். முதலில் சக்திவேல் பூமதி தன் 5 வயது மகன் 3 வயது மகளை மடியில் வைத்து கொண்டு இருக்க நன்றாக நன்றாக கணபதி ஹோமம் முடிந்தது. அதே மாதிரி அடுத்த வீட்டில் குணசீலன் குணமதி மடியில் 4 வயது இரட்டை குழந்தைகள் மகன்கள் இருக்க கணபதி ஹோமம் நடந்தது. சுப்புத்தாயி இருந்தார். மாமியார் என்ற அதிகாரம் இப்பவும் இருந்தது. குணமதி பயப்படவும் இல்லை, அலட்சியப்படுத்தவும் இல்லை. எதை கேட்கணுமோ கேட்டு கொண்டாள். பேரன்கள் மேல் சுப்புத்தாயிக்கு பெரும் பாசம். அவர்களை பார்த்து கொள்கிறார். மருமகள் வேலைக்கு போய் விடுவாள், பேரன்களை பார்த்து கொள்ளுகிறார் அப்பத்தாதான். பூமதி வீட்டிலேயே தங்கிவிட்டார் சென்னையில். ஏனென்றால் சக்திவேல் அடிக்கடி வெளிநாட்டிற்கு சென்று வந்ததால் பேத்திக்கு துணை வேண்டும் என்று தங்கிவிட்டார். மெய்யம்மை சுனில் மேற்படிப்பை வெற்றிகரமாக முடித்து விட்டார்கள். சக்திவேலும் பூமதியும் நிறைய உதவி செய்தார்கள். வருடம் இருமுறை ஊரில் மருத்துவ முகாம் நடத்தி மருந்து மாத்திரைகள் கொடுத்தார்கள். இதயம் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை என்றால் அவனே இலவசமாக செய்தான். மில்லில் வேலை செய்பவர்களுக்கு மருத்துவ காப்பீடு செய்தார்கள். பூஜா இருவருக்கும் ஆளுக்கு ஒரு பிள்ளைகள். பூமா பூஜா இருவருக்கும் ஆளுக்கு ஒரு பிள்ளைகள். பூஜா இப்போது வெளிநாட்டில் இருக்கிறாள். அவள் கணவன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். 2 வீட்டிலும் கிரகப்பிரவேசம் நல்ல விதமாக நடந்து முடிந்தது. நாளை அனைவரின் பிள்ளைகளுக்கும் காதுகுத்து. மண்டபத்தில் விருந்து பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்தார்கள். பூமதி சித்தப்பா மகன் மடியில் வைத்து பூமதியின் மகனுக்கும் மகளுக்கும் காது குத்தினார்கள். குணவேலின் மடியில் வைத்து மகளுக்கும் காது குத்தினார்கள். குணமதி பிள்ளைகளை அவள் அண்ணன் தம்பி மடியிலும் பூமா பூஜா பிள்ளைகளை குணசீலன் சக்திவேல் மடியிலும் வைத்து காது குத்தினார்கள். ஊரே திரண்டு வந்தது. குணசீலன் இப்போது ஊரில் முக்கியமான மனிதன். மண்டபத்தில் விருந்து பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக நின்று போட்டோ எடுத்தார்கள். அப்பத்தா வீட்டின் மூத்தவராக இருக்க அவர் அருகே சித்தப்பா சித்தி, மறுபுறம் பூமா சக்திவேல் சுப்புத்தாயி என்று அனைவரும் நின்று போட்டோ எடுத்தார்கள். பெரிய பூசணிக்காயை சுற்றி போட்டு திருஷ்டி கழித்தார்கள். ஆச்சி அப்பச்சி நடமாட்டம் இல்லை. அறையில் மட்டும்தான் அப்பச்சி நடமாட்டம். ஆச்சி படுத்த படுக்கையாகி விட்டார். பிள்ளைகளை கூட்டி போய் பூமதி சக்திவேல் குணசீலன் குணமதி ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வந்தார்கள். அன்றைய இரவு தன் புது வீட்டில் தங்களுடைய அறையில் பிள்ளைகள் தூங்கியவுடன் மனைவியை தூக்கிச் சென்றான் சக்திவேல். வீட்டில் எத்தனை வேலையாள் இருந்தாலும் அவள் சமைத்தால்தான் சாப்பிடுவான். இப்போதெல்லாம் எந்த நாட்டிற்கு போனாலும் மனைவி பிள்ளைகளோடு போய்விடுகிறான். இப்போது ஆபரேஷனுக்கு அப்பா போகிறார் என்றால் பிள்ளைகள் அமைதியாகி விடுவார்கள்.
பால்கனியில் வீசிய குளிர்காற்றில் மனைவியின் மடி சாய்ந்து அவள் தலை கோத சுகமாய் அவளுடன் சரசமாடினான் சக்திவேல். என் வாழ்வு தொடங்கப்பட்ட இடம் நீதான். என்னாலும் உன்னோடு நான் வாழ வேண்டும். இரவும் பகலுமாய் இருளும் ஒளியுமாய் சேர்ந்தே இருப்போம் என்று அவன் சொல்ல அவள் உருகி குலைந்தாள். வாழ்க வளமுடன், வாழ்க வளர்க. நன்றி சுபலதா. இந்த நாவல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நாவலில் உங்களிடம் வந்து சந்திக்கிறேன்.